வணக்கம். பட்டாசுகள் வெடித்து உற்சாகத்துடன் திருவள்ளூரில் இருந்து திருநெல்வேலி நோக்கி சென்றது காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் செல்லும் வாகனம். நெல்லையில் ஏழாம் தேதி நடைபெறவுள்ள காங்கிரஸ் மாநில மாநாட்டிற்கு மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்களுக்கு அழைப்பித்த நிலையில், நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் எதுவாக இருந்தாலும் பாஜக வெற்றி பெறுவதற்கு தேர்தல் ஆணையம் துணை போகிறது என்ற குற்றச்சாட்டை உறுதி செய்யும் வகையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்தின் மோசடிகளை ஆதாரத்துடன் அம்பலப்படுத்தினார். அகில இந்திய காங்கிரஸ் தேர்தல் ஆணையத்தின் வாக்கு திருட்டு மோசடிகள் குறித்து மக்களிடையே தீவிர பரப்புரையை மேற்கொள்கிற வகையில் மாநில அளவில் மாநாடு நடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினருமான துரை சந்திரசேகர் தலைமையில் திருவள்ளூர் தொகுதி, திருத்தணி தொகுதி உட்பட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பட்டாசுகள் வெடித்து வாக்கு திருடன் மோடியே என்ற கோஷங்கள் முழங்க உற்சாகமாக திருவள்ளூர் அடுத்த ஆயில் மில் பகுதியில் இருந்து கட்சி நிர்வாகிகளுடன் திருநெல்வேலி நோக்கி புறப்பட்டது பேருந்து. இந்த பேருந்து பயணத்தில் திருத்தணி நகர தலைவர் எம் ராமகிருஷ்ணன், திருவள்ளூர் நகர தலைவர் ஆர் ஸ்டாலின், மாவட்ட துணைத் தலைவர் எம் ஜே ராமன், வடக்கு வட்டார தலைவர் எஸ் கலைச்செல்வன், கடம்பத்தூர் வட்டார தலைவர் ராஜேஷ், சேவா தளம் தலைவர் வி எஸ் இளங்கோவன் உட்பட கட்சி நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர்.
ஒழிப்போம். ஜனநாயகத்தை காப்போம். ஓட்டு திருடனை ஒழிப்போம். ஜனநாயகத்தை காப்போம். ஓட்டு திருடனை ஒழிப்போம். ஜனநாயகத்தை காப்போம்.